வணக்கம். நான் பெரம்பலூர் மாவட்டம் தேனூர் கிராமம். என்னுடைய பெயர் வந்து பிரேமாவதி. துங்கபுரம் அரசு மருத்துவமனையில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் வந்து சிஎம் டிராஃபிக்கில் வந்து பெரம்பலூர் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளி குண்டெறிதலில் முதலிடம் பெற்றேன். சிஎம் டிராஃபிக் வந்து சென்னைக்கு வந்து எங்கள் கலெக்டர் மேம் வந்து வழி நடத்தி வாழ்த்தி அனுப்புனாங்க. சென்னையில் வந்து நாங்கள் தங்கின இடம், சாப்பாட்டு வசதி, இங்கேருந்து போக்குவரத்து எல்லாமே ரொம்ப பெஸ்ட்டாக இருந்தது. இந்த வருஷம் நம்ம ஒரு ஒரு மெடலேச்சும் வாங்கி ஆகணும், நம்ம பெரம்பலூருக்கு பெருமை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி மாற்றுத்திறனாளியில நான் குண்டெறிதலில் மூன்றாவது இடம் வெண்கல பதக்கம் பெற்றிருக்கிறதுல நான் ரொம்ப பெருமை அடைகிறேன். என்னை எல்லாரும் கூப்பிட்டு வாழ்த்துனாங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இங்கிருந்து அழைச்சிட்டு போய் எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துல சேஃப்டா எங்களை கொண்டு விட்டு அங்க உணவு, தங்கும் இடம் எல்லாமே ஒரு ரூபாய் செலவு கூட நம்மளது இல்லாம கவர்மெண்டே சாரு செஞ்சு தந்து நம்மளை மீண்டும் வீட்டுக்கு பத்திரமா வந்து வந்து விட்டுட்டாங்க. அதே மாதிரி சிஎம் டிராஃபிக்ல அங்க ஜெயிச்சு நமக்கு மெடல் எல்லாமே கொடுத்துட்டு நம்ம அக்கௌண்ட்ல உடனே 50,000 ரூபாய், மூன்றாவது பரிசு வந்து 50,000 ரூபாய் என்னுடைய அக்கௌண்ட்ல உடனே ஏத்தி விட்டுட்டாங்க. இதன் வந்து நம்ம வறுமையில இருந்து ஒரு மாற்றுத்திறனாளியா இருந்து நம்ம மாற்றுத்திறனாளின்னு நம்ம வீட்டுக்குள்ளார முடங்கி இல்லாம வெளியில வந்து நம்மளால சாதிக்க முடியும், பணம் மட்டும் நம்மளோட வாழ்க்கை கிடையாது, இன்னைக்கு இந்த உலகத்துக்கே நான் தெரிகிறேன் அப்படி விளையாட்டுத்துறை அமைச்சருக்கும் முதலமைச்சர் அவருக்கும் சிஎம் டிராபிக் ஆரம்பிச்சதுக்காக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.